சுவாமி, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஆமா,
வாங்க வாங்க. மனம் படைத்தேன் நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேளம் முரசொலிக்க கைசங்கம் நின்றாங்கே இசை முழங்க. மத்தள மேளம் முரசொலிக்க கைசங்கம் நின்றாங்கே இசை முழங்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக உறவை தந்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. சுவாமி, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி சரஸ்வதி வாழ்க சுவாமி.
மஞ்சள் குங்குமத்துடன் தீர்க்க சுமங்கலியாக நலமுடன் நீ எழுந்திரு.
அப்படியா சுவாமி?
லட்சுமி, இந்த சட்டலோகத்தில் அரக்க துளை அறவே அழிந்தது.
சுவாமி,
அதனால் நாம் இப்பொழுது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் சுவாமி.
எப்படி எங்கள்தான் முதலில்.
எப்படி தெரியுமா? அப்படியா சுவாமி?
ஆமா.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி.
ஆஹா,
அந்த கலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
அப்படித்தான் அப்படித்தான். ஆமா.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. அந்த கவிஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. காலையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இங்கு சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, ஆனால் நங்கையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
ஆமா சார்.
சுவாமி,
நலமே உண்டாகவே.
இப்ப
நான் வேந்து குடிக்கிறாங்களா? ஏங்க இந்த நாள்லயே வேந்து குடிக்கிறாங்க.
இந்த நேரத்திலேயாடா?
ஆ ஆ
ஏண்டா சத்திய உலகம் வந்து விட்டோம்.
ஆமா.
அந்த படத்தல் தொழில் செய்கிறானே பிரம்மதேவன், எங்கிருக்கிறான் பாருடா.
ஆ
சுவாமி, அமைதியா இருங்க சுவாமி.
என்ன சாமி நோன்றாரா கையை உள்ள விட்டு? அது மட்டுமல்லாது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நெடி கிராமத்தை சேர்ந்த அது மட்டுமல்லாது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நெடி கிராமத்தை சேர்ந்த சமையல் சமையல் கலைஞர் கனி கேட்டரிங் சர்வீஸ் சமையல் கலைஞர் எஸ் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் கம்பெனியின் ஆசிரியராக விளங்கக்கூடிய அவ்வை பெரியாண்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சுந்தர இதயராஜா அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது இதோ மேல்மருவத்தூர் அருகாமுள்ள என்ன ஒரு மாசம் கீழ்மருவத்தூர் கன்னியப்பன் கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் காலம் சென்ற கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் என்னை பாராட்டி ஐம்பது ரூபாய் கொடுத்துள்ளார். அண்ணாருக்கும் எங்கள் கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ராஜ்மா ஆ
சாமம் அதர்வம் சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை கரத்திலே கொண்டு இந்த பாமர மக்கள் எல்லாம் படைக்கிறானே, அந்த பிரம்மதேவன் எங்க இருக்கிறான்னு பாடுறா.
ஏங்க எனக்கு ஒரே ஒரு நீ எல்லாரும் நீ புடிச்சு பிரம்மதேவனை மட்டும் என் கையில வச்சு
முடியாது. சரஸ்வதி கலைவாணி எனக்கு தேவையில்லை, பிரம்மதேவன் தான் எனக்கு முக்கியமா தேவை.
அது மட்டுமல்லாது நெடி கிராமத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் இபி மின்சாரத்துறையிலே பணியாற்றக்கூடிய ராமமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடகமன்றத்தை பாராட்டி நூறு ரூபாய் கொடுத்துள்ளார். அண்ணாருக்கும் எங்கள் கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
காலம் நடந்து கொண்டிருக்கிறது. சத்திய உலகத்தை நாம் நாடாக்க வேண்டும்.
ஆமா, ஏ இவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க?
அழைத்து பாடுறாங்க.
கூப்பிட்டா வருவாங்க. இவங்க இந்த நிலைமையில இருக்க மாட்டாங்க. நான் சொல்ற மாதிரி கேளு.
எப்படி?
எவ்வளவு ஆணவம் இருந்தா நம்ம யாரு அந்த கடவுளுக்கு நிகரானவங்க. நம்ம போய் அவங்கள போய் வாங்க போங்கன்னு கூப்பிடுறதா எட்டி ஒரே வாத வாத்திய.
சபாஸ், நல்ல யோசனை. அடே!